பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 9 மற்றும் 10. ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் இக்கட்டான நிலையில் உள்ளேன். துயரத்தால் என் கண்ணும் என் உயிரும் என் உடலும் தளர்ந்து போயின. என் வாழ்க்கை வருத்தத்திலேயே கடந்து செல்கின்றது. ஆம், என் வாழ்நாள் புலம்புவதிலேயே கழிகின்றது. துயரத்தால் என் வலிமை குறைந்து போகின்றது. என் எலும்புகள் தளர்ந்து போகின்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய காரியங்களை செய்து இந்நாள் வரை எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவராகவும் பரிசுத்த தெய்வமாகவும் அனு தினமும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி. எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தூய்மை இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது என்கின்ற அந்த இறை வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உம்மீது பற்றுறுதி கொண்டு அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே, உமது வல்லமையினாலும் வலிமை மிக்க கரத்தினாலும் ஒரு போர் வீரரை போல எங்களுடைய எதிரிகளுடைய கைகளில் இருந்து எங்களை விடுவித்து நாங்கள் இந்த உலகத்திலே வேரூன்றி இருக்க வேண்டும், வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை எங்களுக்குள் விதைத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, தீயவர்களையும் பகைவர்களையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தீமை செய்யக்கூடிய அனைத்து நபர்களையும் எங்களுடைய திரு சமூகத்தில் இருந்து அகற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் இதுவரை நீர் பாதுகாப்பாய் நடத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்த ஒவ்வொரு மானிடரையும் நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். உம்மை நேசித்தவர்களை நீரும் அதிகமாய் நேசித்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இருக்கின்றீர். முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமாறை அளித்து அவர்களை உயர்ந்த இடத்தில் நடக்க செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, அணு தினமும் பாவத்தில் விழுகின்றோம், தீய சிந்தனைகளோடு இருக்கின்றோம், ரகசியமான பாவங்களை செய்திருக்கின்றோம், ரகசியமாக மற்றவருடைய வாழ்க்கையிலே விளையாடி இருக்கின்றோம். நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை அழித்து இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை பற்றி கவலைப்படாதபடி மற்றவர்களிடம் இருப்பதை பறித்து கொண்டு அவர்களை ஏளனம் செய்து அனுப்பிய நாட்களும் உண்டு தகப்பனே. தந்தையே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் 32:1 எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர் என்று. ஆம் தகப்பனே, மனிதருடைய தீ செயல்களை நீர் கருத்தில் கொள்வது இல்லை. அவர்கள் அறிக்கையிடக்கூடிய வேளையிலே நீர் அவர்களுடைய பாவங்களை மறந்து போய் விடுகின்றீர். அவருடைய குற்ற பலிகள் எல்லாவற்றையும் அப்புறப்படுத்தி அவர்களை தூய்மைப்படுத்தி மறு வாழ்வுக்காக அவர்களை தயாரிக்கின்றீர். ஆனாலும் பழிப்புரையை ஏற்றுக்கொண்டு செருக்குடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவர்களை அழித்துவிட வேண்டும், மற்றவர்களை ஒவ்வொரு நாளும் எப்படியாவது கெடுத்துவிட வேண்டும் என்கின்ற தீய எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சோசியல் மீடியாவை ஒப்பு கொடுக்கின்றேன். எவ்வளவோ பாவ பழக்க வழக்கங்கள் சோசியல் மீடியாவின் வழியாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் திருமணம் ஆனவர்களையும் ஆகாதவர்களையும் அழித்து கொண்டு இருப்பதை நாங்கள் கேள்விப்பட்டு இருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த சோசியல் மீடியாவை நல்ல வழியில் பயன்படுத்த, சோசியல் மீடியாவின் வழியாக பாவத்தில் விழுந்து அதில் உழண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த தலைமுறையை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. இவர்கள் மீதும் அது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக, இவர்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படுவார்கள் ஆக, இவர்கள் தற்புயற்சிக்கு ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று விடாதபடி, உபச்சாரம் செய்து விடாதபடி, ஆண்டவரே குடி வெறிக்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமை ஆகி விடாதபடி, இந்த உலகத்திலே வருத்தத்தோடு வாழாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. பாவத்திற்கு கிடைக்கும் தண்டனை கூலி மரணம் என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் நடக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த உலகத்தை, இந்த சமுதாயத்தை உற்று கவனிக்கக்கூடிய வேளையிலே வாழ்க்கையில் வருத்தங்களோ அதிகமாய் இருக்கின்றன. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள், துயரத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், வலிமை குன்றி போய் இருக்கிறார்கள், அவருடைய எலும்புகளில் தளர்ந்து போய் இருக்கிறார்கள், எலும்புகள் அனைத்தும் வலி விழந்து போய் இருக்கின்றன. பகைவர்கள் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக இறை மக்களுக்கு எதிராக எழுந்து வரக்கூடிய வேளையிலே அவர்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வந்து விடாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே பாவத்தில் சிக்குண்டு தவித்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து தேற்றியதை போல் இந்த நேரத்திலும் வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வந்து அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி ஆண்டவரே உலகபூர்வமான கஷ்டங்களையும் கண்ணீரையும் அப்புறப்படுத்தி உலகபூர்வமான துயரங்களையும் வலிமையை குன்றியதையும் எடுத்து மாற்றி அவர்கள் தளர்ந்து போய்விடாதபடி இந்த உலகத்தில் வாழ நீர் உதவி செய்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் சிறுவர்களையும் சிறு பிள்ளைகளையும் இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, வயது முதிர்ந்த தருணத்தில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் இன்னும் எவ்வளவு நாட்கள் இந்த உலகத்தில் வாழ்வேன், என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாதே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவருடைய உள்ளத்தில் வஞ்சனை வந்துவிடாதபடி, இவருடைய வாழ்க்கையிலே பாவம் கடந்து வந்து விடாதபடி உமது பேரன்பு மட்டுமே இவர்களை சூழ்ந்து இருக்கவும் நீதிமான்களைப் போல் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக பிள்ளைகளை நீர் தொடுகின்றீர் இந்த ஜெபத்தின் வழியாக, அநேக பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்திருக்கின்றீர் இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக. அதிகாலை ஜெபம், இந்த 3 மணி ஜெபத்தை நீரை ஆசீர்வதித்து கொடுத்து அநேக பிள்ளையுடைய வாழ்க்கையிலே மன மாற்றத்தை கொடுத்திருக்கின்றீர், நீர் தொட்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ செலவுக்கு ஆண்டவரே கையிலே காசு பணம் இல்லாமல் தவிப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்பை இழந்து தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் உடல் உறுப்புகளை இழந்து போன அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த கரம், உமது ஆணி தழும்புள்ள கரம் இவர்களை தொட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அவர்களை அன்பு செய்கின்றீர். உமது அன்பு முடிவற்றது. உம்மை தேடி உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பகைவருடைய இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படாதபடி எங்களை பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.